Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயம் வச்சு எல்லா விதமான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் சாதத்தோடையும் சாப்பாட்டுக்கு ஒரு அருமையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கீங்க.
நான் எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உங்களுக்கு எந்த சைஸஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த சின்ன vengaya thokku செய்யறதுக்கு முழுக்க முழுக்க நல்லெண்ணெயே சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததான் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 வெந்தயத்துக்கு அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன பொருளோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வறுப்பட்ட மணம் வருங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். உளுந்து லைட்டாக செவந்து வரமல்லியோட பச்சை வாசனை போய் நல்லா வறுப்பட்ட மணம் வருதுங்க. இது கூட காரத்துக்காக 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 8லேருந்து 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் பூண்டு லைட்டாக சுருங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பூண்டு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நல்லா சுருங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி கொரகொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம செலவு சாமானை வறுத்த அதே பேனில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த தொக்கு வேக வைக்கும்போது நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 பல்லு பூண்டு 1க்கு 2 தட்டி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா பூண்டு செவந்து வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பூண்டு சேர்த்து செய்யும்போது சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 2 நிமிஷம் பூண்டு நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா லைட்டாக நிறம் மாதிரி வரும். நான் காமிச்சிருக்க மாதிரி லைட்டாக நிறம் மாதிரி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்துக்கு கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அந்த பேனில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த தொக்கு சின்ன வெங்காயத்தில் செய்யுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயத்தில் லைட்டாக இனிப்பு சுவை இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காரத்தோடு சேர்த்து இந்த தொக்கு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெங்காயம் நல்லா செவக்க சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் வதங்குறதுக்காக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவந்து வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக சுருங்க இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடணும்.
இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்துனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் தேவையான அளவு டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலர் எடுத்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் மிக்சர் ஜாரில் சேர்த்துனீங்கன்னா போதும். ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் முடிக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணுங்க. நம்ம சேர்த்தன எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நல்லா இந்த தொக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெல்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி தொக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த அல்வா கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நல்லா பேனில் ஒட்டாமல் திரண்டு வரும். அந்த அளவுக்கு எடுத்தோம்னா போதும். இந்த தொக்கு ஒரு வாரத்துக்கிட்ட மேலேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாங்க. பொடிச்ச வெல்லம் சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். ஆனால் சேர்த்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெல்லம் சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. லைட்டாக பேனில் ஒட்டாமல் அப்படியே திரண்டு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரும்போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பேனில் ஒட்டாமல் திரண்டு வர ஆரம்பிக்குது இல்லைங்களா? இது நம்ம கரெக்டான ஸ்டேஜுங்க. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த தொக்கு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் எங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.